அனைவருக்கும் 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம். NEWS 23 தமிழ் செய்திகள். அனிதா இரவு பள்ளி மற்றும் செவன் பிளவர்ஸ் கபடி அணியின் சார்பாக 6ஆம் மாபெரும் பெண்கள் கபடி போட்டி குடியாத்தத்தில் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த பங்கரிஷி குப்பம் எம்.ஜி.ஆர் நகரில் மருத்துவர் அனிதா இரவு பள்ளி மற்றும் செவன் பிளவர்ஸ் கபடி அணியின் சார்பாக 6ஆம் ஆண்டு மாபெரும் பெண்கள் கபடி போட்டி நடைபெற்றது. இந்த கபடி போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசாக 25 ஆயிரம் ரூபாயும் இரண்டாம் பரிசாக 20 ஆயிரம் ரூபாயும் மூன்றாம் பரிசு 15 ஆயிரம் ரூபாயும் நான்காம் பரிசு 10,000 ரூபாயும் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளுக்கும் வெற்றி கோப்பை வழங்கப்பட்டது. இந்த கபடி போட்டியில் ஊர் நாட்டாண்மை மேட்டுக்குடி ஊர் நிர்வாகிகள் தலைமை தாங்கினார்கள். நிகழ்ச்சியில் அமைச்சூர் கபடி கழக துணைத் தலைவர் இராசி தலித்குமார் போட்டியை துவக்கி வைத்தார். கபடி போட்டியில் சென்னை ஈரோடு வேலூர் சேலம் திருப்பத்தூர் திருநீர்மலை திருவண்ணாமலை ராணிப்பேட்டை அரியூர் கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களைச் சார்ந்த கபடி வீராங்கனி தலைசிறந்த பெண்கள் அணியினர் கபடி போட்டியில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை மருத்துவர் அனிதா இரவு பள்ளியின் ஒருங்கிணைப்பாளர் முனைவர் திருமலை ஏற்பாடு செய்திருந்தார். இந்த கபடி போட்டி விளையாட்டு வீரர்களுக்கும் உடற்கல்வி ஆசிரியர் புனிதவதி உணவு ஏற்பாடு செய்திருந்தனர். கபடி போட்டியின் நடுவர்களாக தவமணி சிவராமன் சேட்டு மற்றும் பலர் பணியாற்றினார் மற்றும் சோழ பாண்டியன் ஜிபிடர் எழில் காத்தவராயன் போன்றோர் இந்த கபடி போட்டி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். செய்திகளை இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகளை தெரிந்து கொள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நன்றி வணக்கம்.